ஸ்டேட்டன் ஐலாண்ட் அப்படின்ற ஐலாண்டுக்கு உள்ளே போக போகிறோம். அதுக்கான முயற்சியில் உள்ளே இருக்க போகிறதுக்கு வந்து டிக்கெட்டே இல்லையாங்க, ஃப்ரீங்க. அதனால தான் நம்மளை வந்து ரொம்ப வற்புறுத்துனாங்க போல். இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது, இது இருக்குது, அது இருக்குன்னு நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணாங்க. அதனால் நீங்கள் வரீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாங்க. இங்கே இவ்வளோ பெரிய கப்பலில் இப்போ தான் நான் போகிறேன். இதுக்கு முன்னாடிலாம் நான் போயிருக்கேன், ஆனால் சின்ன சின்ன படகு மாதிரி அந்த மாதிரி இதுதான் போயிருக்கோம், ஃபெரிலாம் போயிருக்கோம். ஆனால் இப்படி நம்ம போனதே கிடையாது. அவ்வளோதான். நியூயார்க் சிட்டிலேருந்து நம்ம இப்படி போய்கிட்டு இருக்கோம் விலகி. எவ்வளோ பக்கத்தில் வந்து பாருங்க. ஐயோ எவ்வளோ அழகா குழந்தை மாதிரி வந்து நிற்குது பாருங்க. அருமையான எக்ஸ்பீரியன்ஸ், செம்மையா இருக்குது. ஐயோ என்ன இந்த ஆட்டம் போடுது. ஆட்டம் போட்டதுல கேமரா கையில விழுந்து போச்சு. நம்ம ஊர் ஆட்டோ மாதிரி போய்கிட்டு இருக்கு. நம்ம நிறுத்துறோம்னா வண்டியை இங்கே இடத்துல நிறுத்தணும்னா நிறுத்திடுவாங்க போல. ஸ்டாப் ரிக்வஸ்ட் பட்டன் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்த ஐலாண்டு போகிறதுக்கான ஒரு வழியை கண்டுபிடிச்சி இந்த இடத்துல நான் வந்து நின்றுட்டோம். கரெக்டாக ஃபெர்ரி ஐலாண்டு ஃபெரினே போட்டிருக்காங்க. வாங்க அந்த சைடு உள்ளே போய் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, இந்த பில்டிங் சும்மா வேற லெவலில் இருந்தது, டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் செம்மையாக இருக்கு பாருங்க. காசா கேப்ரியானின்னு போட்டிருக்கு. எல்லாருமே இந்த ஃபெரியிலேருந்து இறங்கி இப்படி தான் இந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அந்த சைடு போகிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் நிறைய வந்து விளம்பரப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் அங்கே வாங்க, இங்கே வாங்க, இந்த போட் ரைடு எடுத்துக்கங்கன்ற மாதிரி, ஹெலிகாப்டர் ரைடு அப்படி இப்படின்னு நிறைய இருக்குது போல். அதெல்லாம் கண்டுக்காமல் நம்ம பாட்டு உள்ளே போவோம். வாங்க உள்ளே போயிடுவோம். அப்போது பாருங்கள், உள்ளே வந்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். இப்போது எல்லாரும் அந்த ஐலாண்டு உள்ளே போகிறதுக்கு வந்து இங்கே வந்து கார்டு மாரி எதாவது இருக்கான்னு தெரில, அதை வச்சுட்டு போய்கிட்டே இருக்காங்க. பாருங்கள், போலீஸ் ஏதோ நாய் வந்து செக் பண்ணுது, மோப்பம் பிடிக்குது ட்ராலியெல்லாம். இப்போ நம்ம ஸ்டேட்டன் ஐலாண்ட் அப்படின்ற ஐலாண்டுக்கு உள்ளே போக போகிறோம். அதுக்கான முயற்சியில் உள்ளே இருக்கோம். பாருங்கள் எவ்வளோ மக்கள் எப்படி நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னு. இவ்வளோ பேருமா அந்த சைடு போக போகிறாங்க, ஒன்றும் புரியல நமக்கு. எக்ஸிட்னு அந்த சைடு போட்டிருக்குது. அப்படின்னா என்ட்ரன்ஸ் எந்த பக்கம் இருக்கும்?
இப்போ நம்ம அந்த ஸ்டாட்டன் ஐலாண்ட் உள்ள போகிறதுக்கு வந்து டிக்கெட்டே இல்லையாங்க, ஃப்ரீங்க. அதனால தான் நம்மளை வந்து ரொம்ப வற்புறுத்துனாங்க போல். இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது, இது இருக்குது, அது இருக்குன்னு நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணாங்க. அதனால் நீங்கள் வரீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாங்க. இங்கே இருக்க லோக்கல் மக்களை கேளுங்க, அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்கள் என்ன மாதிரி பேக்கேஜ் எடுக்கலான்னு. இது மாதிரி ஃப்ரீயாகவே இருக்குது. அழகாக நம்ம பாட்டு காமன் அந்த இது மாதிரி போட் மாதிரி பெரிய போட் இருக்கும் போல், அதில் அள்ளி போட்டு எல்லாரும் இட்டுன்னு போயிடுவாங்க போல். வாங்க எப்படி இருக்குன்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். சூப்பரில்.
நம்ம ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி போகலான்னு வந்தால் இங்கே வந்து ஸ்டேட்டன் ஐலாண்டுக்கு வந்து வழி காட்டி விட்டாங்க. இங்கே பாருங்கள், அலை கடல் என திரண்டு வந்திருக்கும் கிரேட் கிரிகாலின் மேஜிக் ஷோ மாரி அவ்வளோ கூட்டம். எல்லாருமே அந்த ஐலாண்டு தான் போக போகிறோம். ஏன்னா அது ஃப்ரீ ரைடு. நமக்கு வந்து ஒரே எக்ஸைட்டிங்காக இருக்குது. நம்ம என்னடா கையில் இருக்க காசு தாண்டி போய்கிட்டு இருக்கு, ஆல்ரெடி பட்ஜெட்டை தாண்டி போயிட்டு இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு ஃப்ரீ ரைடு. ஆண்டவா, எப்படியாவது நமக்கு ஏதாவது ஒன்று புதுசு புதுசாக வந்து அமையுதுல, சூப்பரு. வாங்க போயிடுவோம் உள்ளே. உள்ளே வந்து போகும்போது அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய கப்பலை வந்து நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சின்ன சின்ன ஃபெரி போட் ரைட்லாம் போயிருக்கோம். இதுதான் என் வாழ்நாளில் இவ்வளோ பெரிய ஷிப்பில் வந்து பயணம் பண்ண போகிறேன். அதனால் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. உள்ளே போயிட்டு எல்லாத்தையும் காட்டுறேன், வாங்க என்னோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள்.
சூப்பரில் ஒரு வழியாக உள்ளே வந்துட்டோம். என்னங்க ஹோட்டல் மாதிரி இருக்குங்க. கீழே உட்காரனாலும் உட்காரலாம், மேலே போகணுன்னாலும் போகலாம் போல். கீழெலாம் கொஞ்சம் காலியாக தான் இருக்குது, சீட்லாம் இருக்க மாதிரி தான் தெரியுது. சரி நம்ம மேலே போயிட்டு எப்படி இருக்குன்னு வியூ உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக நான் மேலே போகிறேன். இங்கே பாருங்க, எல்லாம் வெளில தான் நிற்கிறாங்க வியூ பார்க்கறதுக்காக. யாரும் உள்ளே உட்காரல. எவ்வளோ இடம் இருக்குது பாருங்க, இவ்வளோ இடம் இருக்குது. ஆனால் உட்காரத்துக்கு தான் மனசு இல்லை யாருக்கும். எல்லாருக்கும் வியூ பார்க்கணுன்றது ஆசை தான். நானும் அதே தான் பண்ண போகிறேன். என்னடா நான் உத்தம நாட்டம் பேசுனீரா நீ அப்படின்றீங்களா? உங்களுக்கு அப்புறம் எப்படி காட்டுறது வியூவெல்லாம்? வாங்க என்னதான். சரி இங்கே பாருங்க, ஃபெரி டிபார்ச்சர் டைம்லாம் போட்டிருக்காங்க இங்கே. இங்கே பாருங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து ஃப்ரீ டூர் தான், அழகாக போயிட்டு வரலாம். பாருங்க, வீக் டேஸில் இந்த டைமுக்குலாம் ஆப்ரேட் பண்ணுறாங்க போல். நைட்டு வரைக்குமே இருக்குது போல். இல்லை பாருங்க போட்டிருக்காங்க பாருங்க, AM PM அடுக்கி வச்சுருக்காங்க. இது வந்து மேன்ஹாட்டன் ஒயிட் ஹால்லேருந்து போகிறது போல். இது வந்து சென்ட் ஜார்ஜ் டெர்மினல்லேருந்து போகிறது போல். ரெண்டு டைமில் வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. நம்ம ஆரம்பித்த ஒன்றா வேணா அந்த சைடு போவோமா? செம்ம ஆட்டம் போடும் போல். எல்லாரும் உட்கார சொல்கிறாங்க போல், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. அப்பா இவ்வளோ பெரிய கப்பலில் இப்போ தான் நான் போகிறேன். இதுக்கு முன்னாடிலாம் நான் போயிருக்கேன், ஆனால் சின்ன சின்ன படகு மாதிரி அந்த மாதிரி இதுதான் போயிருக்கோம், ஃபெரிலாம் போயிருக்கோம். ஆனால் இப்படி நம்ம போனதே கிடையாது. செம்மையாக இருக்குது பாருங்க.
May I have your attention, please?
எப்படி சூப்பர்ல தரமாக இருக்குது.
Welcome aboard the Staten Island Ferry. Please take a moment and pay attention to the following safety announcements.
Safety அனௌன்ஸ்மெண்ட்லாம் சொல்கிறாங்க.
During docking, stay off the stairs, ramps, and landings until the ferry has come to a complete stop at the terminal. Failure to do so could result in serious injury. In case of an emergency, listen for announcements and instructions from the crew.
இதுதாங்க கரெக்டாக move ஆகுது.
Please familiarize yourself with the location of life jackets on this ferry. They are located in marked lockers and bins along the cabin walls.
instruction சொல்லிட்டு இருக்காங்க, லைஃப் ஜாக்கெட்லாம் அங்கே இருக்குன்ற மாதிரி.
See instructions for their use, which are posted in red frames throughout the ferry. For assistance, see uniformed crew members located on each deck. Thank you for riding the Staten Island Ferry.
அவ்வளோதாங்க, நகர ஆரம்பிச்சிருச்சு. சிக்னல் கொடுத்தாங்க போல, கிளம்பலான்ற மாதிரி. பெரிய போட்டு நம்மளை கிராஸ் ஆகி அப்படி போயிடுச்சு. எவ்வளோ மக்கள் பாருங்க நின்றுக்கிட்டு இருக்காங்க, வேடிக்கை பார்க்குறாங்க. எவ்வளோ நேரம் ஆகலாம் நமக்கு தெரியல, போக வேண்டியதா.
Grandísima. Yo tengo un pedacito de tierrita entonces.
கிளம்பிட்டோம் பாருங்க.
Entonces hay un lugar, un parquecito en Manhattan donde se puede ver la estatua, pero no así enfrente, ¿verdad? Sino que algo lejito. No te tienes que
நம்ம இந்த சைட்ல இருந்து சிட்டி வியூ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கு பாருங்க, இந்த ஹார்பர் மாதிரி செம்மையா இருக்கு பார்க்கறதுக்கு. அவ்வளோதான், நியூயார்க் சிட்டில இருந்து நம்ம இப்படி போய்கிட்டு இருக்கோம் விலகி. இங்க பாருங்க, போய்கிட்டு இருக்கு பாருங்க இன்னொன்னு Staten Island ferry.
சரிங்க, இப்போ நம்ம இந்த ஸ்டேட்டன் ஐலாண்டு ஃபெரியை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? எஸ்டிடியை கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஐலாண்ட் ஃபெரி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து 1905 ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு மேலே பழமையான இந்த ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்து இன்னுமே ஃப்ரீயாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு கேட்குறதுக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இது வந்து கோவிட் டைமில் கூட இது நிற்காமல் வந்து இதை வந்து இது பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதேமாதிரி இது வந்து நம்ம முக்கியமான வியூ பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம New York லேருந்து நம்ம வெளில போகும்போது இந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியை பார்க்க முடியுது. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு இது. நம்ம அந்த ஐலாண்டுக்கு காசு கொடுத்து போகாமல் நம்ம இங்கேருந்தே ட்ராவல் பண்ணும்போது பக்கத்துலேயே கிட்டத்தட்ட பார்க்க முடிகிற மாதிரி தான் இருக்குது இதுவும். அதனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், அதேமாதிரி காஸ்ட் எஃபெக்டிவும் கூட. அதேமாதிரி நம்ம ரிட்டன் வரும்போது இன்னொரு வியூ இருக்குது, அதை நான் வந்த உடனே காட்டுறேன். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக அது வந்துடும், ஓகேங்களா? இந்தமாரி பல விஷயங்கள் இருக்குது. ஸ்டேட்டன் ஐலாண்டை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. அங்கே ஷாப்பிங்க்கெலாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ன்றாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஒரு சில சீ ஃபுட்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதெல்லாம் நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? வாங்க என்னோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள் டிஜிட்டலில், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் தட்டி விட்ருங்க நண்பர்களே. ஓகே, போவோமா? வாங்க. ஆமாம், இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க, அதையும் நோட் பண்ணிக்கிங்க. நம்ம வந்து இப்படி போகிறோம் பார்த்தீங்களா, இங்கேருந்து மேன்ஹாட்டன்லேருந்து நம்ம அந்த சைட் போகிறதுக்கு, ஐலாண்ட் போகிறதுக்கு வந்து மேக்ஸிமம் 30 to 40 minutes. அங்கேருந்து நம்ம ரிட்டன் வரதுக்கும் அவ்வளோதான். அதேமாதிரி ஃப்ரீக்குவன்சி வந்து எவ்ரி 15 to half an ஹவருக்குள்ளே கண்டிப்பாக வந்து ஒரு இந்த ஃபெரியை வந்து இது பண்ணுறாங்க, ஆப்ரேட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம தலைவன் இப்படி வந்துட்டு போகிறாரு பாருங்க. இவருக்கு பேர் என்ன தெரியுமா? சீகல். இவர் வந்து ரொம்ப ரொம்ப புத்திசாலி. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தமாரி கடல்லலாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 500 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் பறக்குமாங்க. அப்படின்னா பாருங்கள், ஈஸியாக கண்டம் விட்டு கண்டம்லாம் ஈஸியாக தாவிரும், சிங்கம் படத்தில் சொல்கிற மாரி. இந்த சீகலை பற்றி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எதுக்காகனா, இந்த ஃபெரியை சுற்றி சுற்றி இது நிறைய வரும்ன்றாங்க இப்படி போட்டெல்லாம் போகும்போது. ஏன்னா வந்து அந்த ப்ரொப்பல்லரில் மீன் வந்து இது பண்ணி அது ஒரு சில சமயம் டிஸ்டர்ப் ஆகி வெளில வருமா, அப்போ வந்து ஈஸியாக வந்து இது கவர்ந்து போகிறதுக்காக அப்படி வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்குன்றாங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இந்த ஊர் லோக்கல் மக்கள் இந்த சீகல்ஸை பார்த்தாங்கன்னா லக்கு வரும்ன்றதை பிலீவ் பண்ணுறாங்க. அதனால் நம்மளும் இப்படி வந்து ட்ராவல் பண்ணும்போது இந்த சீகல்ல வந்து 2-3 தடவை பார்த்தோம். எனக்கும் லக்கு கிடச்சிருச்சு போல், அதனால் நானும் சந்தோஷமாயிட்டேன். இங்கே பாருங்கள், சுற்றி சுற்றி வராரு. ஓகே, இன்றைக்கி என்ன நல்லது நடக்குதுன்றதை பார்ப்போம் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே.
ஒரு அருமையான எக்ஸ்பீரியன்ஸ், செம்மையாக இருக்குது.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அங்கெல்லாம் ஹார்பர் போல இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ மக்கள் பாருங்க, எக்கச்சக்கமா நம்மள மாதிரி எவ்வளோ பேர் வந்திருக்காங்க இதுல. Super experience.
Attention all crew members, please prepare for docking.
இப்போ நம்ம கிட்டத்தட்ட ரீச் ஆக போகிறோம். அதனால் உள்ளே எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லிட்டு உள்ளே வந்தேன். உள்ளே நார்மலாக உட்காந்துருக்க மாதிரி ஒரு டெக்கு தான் இருக்குது பாருங்க. அந்த சைட்லாம் கூட நல்லா இருக்கு போலயே. நம்ம இந்த சைடையே உங்களுக்கு காட்டிட்டு வந்துட்டு இருந்தேன். அந்த சைடில் எப்படி இருக்குன்றதை போய் அந்த சைட்லேருந்து பார்ப்போம். பாருங்க, வந்து விட்டது. ஸ்டேட்டன் ஐலாண்ட் வந்துட்டோம். கோல்டு எனர்ஜின்னு ஒரு கப்பல் அங்கே நிற்குது. சூப்பரு. பாருங்க, சைடில் இடிக்குது போல, டப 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 டபன்னு ஒரு சத்தம் கேட்குது. சைடில் இந்த மாதிரி கட்டை மாதிரி போட்டு வச்சிருக்காங்க, கரெக்டாக அலைன் ஆகி நிற்கிறதுக்கு போல.
May I have your attention, please? The ferry will be docking shortly. For your safety, all passengers are to remain off stairs, ramps, and
ஏய் ஆடுது. ஆகா. இப்போ எல்லாருமே வெளில போய்கிட்டு இருக்கோம். எல்லாரும் கட்டாயம் வெளில போய் தான் ஆகணும்னு இருக்காங்க. எக்ஸிட் பண்ணிட்டு டெர்மினல் வழியாக திருப்படியும் நம்ம ரிட்டர்ன் போனோம்னா அப்படி தான் போகணும். இதுலேயே இருந்துட்டு அப்படியே போகலான்னு ஒரு சில பேர் புத்திசாலித்தனமாக யோசிக்கலாம். அதெல்லாம் வந்து அவங்க முன்னாடியே யோசிச்சிட்டாங்க, நம்ம யோசிக்கிறதுக்கு முன்னாடியே. அவ்வளோதான். சரி, இப்போ நம்ம வந்து வெளில போகிறோம், எக்ஸிட் ஆகிறோம் கப்பலை விட்டு.
O sea, ahí nos parece que todo está a la misma altura y la realidad es que el malecón está mucho más cerca que cualquier otro. Pero fíjate, comparado todo con el resto.
Okay, அடுத்த இதுக்கு வந்து வெயிட் பண்ணுறாங்களா? நான் பாட்டு ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே நின்றுக்கிட்டு இருந்தேன். துரத்தி அனுப்பிச்சிட்டாரு நம்மள.
இப்போ நம்ம வந்த வேகத்திலேயே திருப்படியும் எங்கே போயிட்டு இருக்கோம் பாருங்க. திருப்படியும் அங்கே தான் உள்ளே ஓடிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் ஓடுறாங்க, மூட போகிறாங்க போல. ஓடியாங்க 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 ஓடியாங்க. க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அடுத்த இதுக்கு வெயிட் பண்ணும் போல. சாய் ஜஸ்ட் மிஸ்ஸு. இப்போ நம்ம வந்து அந்த இதை மிஸ் பண்ணிட்டோம். அதுக்குள்ளே ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இருந்த ஸ்நாக்ஸை கொஞ்சம் அள்ளி வாயில போட்டு உட்காந்துட்டு இருந்தேன். அடுத்த ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே வந்து அடுத்த ஃபெரி வந்துருச்சு. பட் இருந்தாலும் மக்களை வந்து கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏறணும்ல, அதனால் ஒரு 10 மினிட்ஸ் அது ஆகும்னு நினைக்கிறேன். நமக்கு முன்னாடி எவ்வளோ மக்கள் நின்றுட்டு இருக்காங்க பாருங்க. நமக்கு இந்த சைடில் வந்து போலீஸ்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வராங்களா என்னது. நாயெல்லாம் மோப்ப நாயெல்லாம் இருக்குது. ஆயிஸ்டர் நிறைய இருக்குமா இந்த இடத்தாண்ட அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி வெட் லேண்டில் நிறைய வந்து அது வளரும், அதுதான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஷெல் ஃபிஷ்ஷு, ஆயிஸ்டரு, இது வந்து டவுன் ஆஃப் ஆயிஸ்டர்னே சொல்லியிருக்காங்க ஸ்டேட்டன் ஐலாண்டில்.